உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Madurai மாநகர காவல் சாலை பாதுகாப்பு போதை மருந்து எதிர்ப்பு கிளப் சார்பாகவும் மன்னர் கல்லூரி சார்பாகவும் மாணவர்களுக்கு போதைப் பொருள் மற்றும் சாலை போக்குவரத்து சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் IPS, Madurai தெற்கு சட்ட ஒழுங்கு மாவட்ட துணை ஆணையர் கட்டு கருண் உத்தவ் ராவ், மதுரை மாவட்ட போக்குவரத்து துணை ஆணையர் குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இதில் கல்லூரி முதல்வர் பிரபு மற்றும் கல்லூரி செயலாளர் விஜயராகவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகளுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மதுரை மாவட்ட காவல் ஆணையர் லோகநாதன் பேசும்போது, தந்தை தன் மகன் அல்லது மகளுக்கு செய்யக்கூடிய முதல் உதவி என்றால் அது தனது மகளை கற்றல் கூட்டத்தில் முந்தியிருக்கும்படி கல்வியில் மேம்பட செய்வதாகும் என்று திருக்குறளை மேற்கோள் காட்டி மாணவர்கள் இடையே தனது உரையை தொடங்கிய மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் IPS கூறும்போது, இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை சொன்னது மாதிரி இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் கிராமப்புறங்களில் இருந்தும் பொருளாதாரத்தில் பின்தங்கியும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உங்களை பெற்றோர்கள் உயரிய இடத்தில் ஒரு நல்ல குடிமகனாக குடிமகளாக பார்க்க வேண்டும், ஒரு உயர் பதவியில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நான் என் குடும்பத்தில் முதல் பட்டதாரி. முதல் பட்டதாரி என்பதை விட எப்படி நாம் நடந்து கொள்கிறோம், எப்படி நாம் வாழ்க்கை பயன்படுத்திக் கொள்கிறோம், இதை வைத்து எப்படி முன்னேற வேண்டும் என்பதே முக்கியம் என்றார். இன்று பெரிய பிரச்சனை நம் கண்முன்னே இருக்கிறது. ஒன்று, வாழ்ந்து வரும் இளைய சமுதாயம் தீய பழக்கத்தால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்ற நோக்கத்தில் போதைப் பொருள் தடுப்பு குழு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி சாலையில் இரு சக்கர வாகனத்தில் செல்லும் இளைஞர்கள் சாதனை என நினைத்து விபத்துக்குள்ளாகி பறிபோகும் உயிர் வேதனையாக இருக்கிறது. பல கல்லூரிகளில் செயல்படும் போதை தடுப்பு குழுக்களினால் நிறைய வழக்குகள் பதியப்பட்டு சமூக விரோதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்றைய சமுதாயத்தின் மிகப்பெரிய சேலஞ்ச் என்னவென்றால், மொபைல் போன் மூலம் சமூக வலைத்தளங்களில் எந்த அளவுக்கு நாம் அதை பயன்படுத்துகிறோமோ அதனால் ஏற்படுகிற விளைவுகளும் நிறைய உள்ளது. குறிப்பாக மாணவிகள் அவரது புகைப்படத்தை அதில் பதிவிடும் போது சில சிக்கல்கள் உள்ளது. ரீல்ஸ் மோகம் மாணவ மாணவிகளுக்கு இடையே நிறைய இருக்கிறது. அதனால் ஏற்படுகிற விளைவுகள், அதனால் அவர்கள் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொரு பிரச்சனையாக உள்ளது. இந்த மொபைல் போன் சமூக வலைத்தளங்களில் அதன் உதவியாக நம்முடைய வளர்ச்சிக்கு அதை பயன்படுத்த வேண்டுமே தவிர, மதுரை மாநகரில் 29% பாதையை கடப்பதனால் ஏற்படுகிற விபத்தில் 18-லிருந்து 25 வயது உடைய இளைஞர்கள் மொத்தம் 11% இருசக்கர வாகனத்தில் விபத்துக்குள்ளாகின்றனர். மதுரை மாநகரில் ஆண்டுக்கு 250 பேர் சாலை விபத்துகளால் உயிரிழக்கின்றனர். அடம் பிடித்து ஒரு பைக்கை வாங்கி அதுல வேகமா போய் வேகமா போய் இருந்த ஒரே ஒரு பையனை இழந்த பெற்றோர்களும் நிறைய உள்ளார்கள். சாலையில் செல்லும் போது கட்டாயமாக தலைக்கவசம் அணிய வேண்டும். 4 சக்கர வாகனத்தில் செல்லும் போது சீட் பெல்ட் அணிய வேண்டும். இந்த இரண்டு பிரச்சனையினால் மிகப்பெரிய சாலை விபத்துக்களை தடுக்கலாம். இந்த குழுக்கள் மூலம் பெறப்படும் தகவல் யார் தருகிறார்கள் என்ற தகவல் நிச்சயமாக பாதுகாக்கப்படும். நமது நோக்கம் போதை இல்லாத பாதை, போதைப் பொருள் இல்லாத தமிழகத்தை உருவாக்குவதுதான் நமது நோக்கம். இந்த ஆண்டு போதைப் பொருள் சம்பந்தமாக 122 வழக்குகள் பதியப்பட்டு 14 வாகனங்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. 14 லட்சம் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை மீட்டிருக்கிறோம். போதைப் பொருள் பழக்கத்தில் 126 கடைகள் மூடப்பட்டுள்ளன மதுரை மாநகரில் என்று தெரிவித்தார். மேலும் மாணவர்களுக்கு இலக்கு வேண்டும். அடுத்த 5 ஆண்டுகளில் என்னவாக வேண்டும் என்று இன்றைய நீங்கள் யோசிக்க வேண்டும். அப்துல் கலாம் அவர்களை மேற்கோள் காட்டி மாணவருடைய அறிவுரை விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். மாணவருடைய கடின உழைப்பு வேண்டும். பாரதியாரின் கவிதையான நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற கவிதையை பாடி உரையை நிறைவு செய்தார். திருப்பரங்குன்றத்திலிருந்து ஐயம் பெருமாள் மற்றும் மகாலிங்கம்.